ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணக்குக்கு முதல் பருவம். ப ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பன்னிரெண்டில் ரெண்டு கொஷின் கொடுத்துக்குறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள் என்ன கொடுத்துக்குறாங்க, மதிப்பை காணுங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், கழித்தல் பதினொன்று கழித்தல் கழித்தல் முப்பத்தி மூணுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா கழித்தல் பதினொன்று கழித்தல் கழித்தல் முப்பத்தி மூணுனா இதுக்கு கூட்டல் நேர்மாறு கூட நம்ம போடலாம். அப்படியே ஷார்ட்கட்டில் நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா பாருங்கள், கழித்தல் பதினொன்று, இது கழித்தல் கழித்தல்னு என்ன ஆகிடும், கூட்டல் முப்பத்தி மூணு. அப்போ பெரிய நம்பரோட குறி வந்து கூட்டல், அதனால கூட்டலே வரும். இது கழிச்சு முப்பத்தி மூணில் பதினொன்று போச்சுன்னா இருபத்தி ரெண்டு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது கொஷின், கழித்தல் தொண்ணூறு கழித்தல் கழித்தல் ஐம்பது. அப்போ கழித்தல் தொண்ணூறு கழித்தல் கழித்தல் ஐம்பது. பாருங்கள் இந்த கழித்தல் தொண்ணூறு அப்படியே இருக்கட்டும். இது கழித்தல் கழித்தல்னால் கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் ஐம்பது. அப்போ பெரிய நம்பரோட குறி வந்து கழித்தல், கழித்தல் கூட்டல்னால் கழித்தல். அப்போ குறி கழிக்கணும். தொண்ணூறில் ஐம்பது போச்சுன்னா அவ்வளோ நாற்பது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா கழித்தல் நாற்பது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பன்னிரெண்டு முடிஞ்சிச்சு.